Hello friends, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் காலை முதல் வணக்கம். நம்ம டீ வச்சாதான் விடிஞ்சிட்டுன்னு நமக்கு தோணுது. இந்த மனம் அப்படியே நம்ம சுவாசிக்கும் போத புத்துணர்ச்சி வருது. வாங்க டீயை குடிக்கலாம். டீ குடிச்சாச்சா குடிக்கலையா? வாங்க நம்ம டீ குடிக்கலாம். நல்லா இஞ்சி போட்டு சூப்பரான மசாலா டீ ரெடி. உங்கள் வீட்டில் டீயா காஃபியா? அதுக்கு அடுத்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரவா இட்லி. இட்லினா மாவு வந்து குறையா இருந்தது, பத்தாது மூணு பேருக்கு. அதில் ரெண்டு புடி ரவையை போட்டு கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டு இட்லியை அவிச்சாச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா சூடாக நல்லாயிருக்கும். ஆறுனா கொஞ்சம் கல் மாதிரி ஆகும். சேஞ்சோட சூடாக சாப்பிட்ருக்கோங்க. அதுக்காக ஒன்றும் இல்லைன்னு நினைக்காத நேரத்தில், பத்தாத நேரத்தில் எல்லாருக்கும் வயிறு நிறையா கொடுக்குற மாதிரி ரெண்டு புடி ரவையை போட்டு இட்லி அவிச்சாச்சு. சூடாக சூப்பராக இருக்கும். ஆறுனா கொஞ்சம் கல்லாயிரும். இதுக்கு இப்போ ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டேன். மல்லி புதினா. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன், ரெண்டு மூணு வீடியோத்தில் பார்த்துறேன். நம்ம மல்லிக்கீரை தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சட்னிலே சமையல்லே சேர்ந்துக்கிட்டா நமக்கு கேன்சர் வர்றதை தடுத்து நிறுத்துமா. இது எந்த அளவு உண்மை தெரில. நான் ரெண்டு மூணு வீடியோ, அதுவும் நார்மல் வீடியோவில் பெரிய வீடு வீடியோ, நல்லா பேர் போன வீடியோ பார்த்தேன். நானுமே இன்றைக்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வதக்கிட்டேன். நமக்கு யாருக்கும் கேன்சர் கீன்சர்லாம் வரக்கூடாது. இருந்தாலும் வர்றதுக்கு முன்னாடி காப்புன்னு சொன்ன மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணுமா, அது மாதிரி நானும் சேர்த்துருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இந்த பார்த்தீங்களா நம்ம கடலைப்பருப்பு சட்னி ரெடி. சட்னியும் தாளிச்சிடலாம். இந்த அந்த காலையில் உள்ள கடமையை முடிச்சாச்சு. இனி அடுத்த வேலை பார்க்கலாம். காலை வேலை முடிஞ்சோன்னு இவ்வளோ பாத்திரம் வந்தது, அது அப்படியே சேர்க்காம உடனுடனே நம்ம கையை கழுவிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடும் சுத்தமாயிரும். அடுத்த வேலைக்கு நம்ம கிச்சன் ரெடி ஆயிரும். வடிக்கிறதுக்கு உலையும் கொதிச்சு போச்சு. நீங்களாம் உலை கொதிக்க வச்சு போடுவீங்களா, எப்படி அப்படியே கழுவி வைப்பீங்களா சொல்லுங்கள். நான் சில ஒரு அரிசியை பொறுத்து நல்லா கட்டி அரிசினா அப்படியே அரிசியை கழுவி வச்சிருவேன். இது வந்து குழஞ்சிரும். அதனால் இப்படி இந்த ட்ரிக்கு ட்ரிக்குன்னா நமக்கு சோறு உடையாமல் கிடைக்கும். வீட்டில் சாதத்துக்கு உப்பு சேர்க்கறதில்ல, அந்த சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் டேஸ்ட் மாதிரி இருக்குது. என்ன தான் நம்ம கறியில் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டாலுமே இந்த சாதம் வடிக்கிறது உப்பு சேர்த்து வடித்து அது டேஸ்ட்டே ரொம்ப நல்லா வரும். நீங்கள் உப்பு சேர்ப்பீங்களா சேர்க்க மாட்டீங்களா? இட்லி மாவு சுத்தமாக தீந்து போனால தான் இன்றைக்கி மிக்சிங் இட்லியில் ர ரவையை போட்டாச்சு. இது வந்து இட்லி அரிசி ஒரு கிலோ இல்லைன்னு கடையில் இப்போ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். அரிசிக்கு முக்கால் கிளாஸ் உளுந்து, வெந்தயம், புளி, ஜவ்வரிசி. ஜவ்வரிசி எதுக்கு சேர்த்துருக்கேன்னா இட்லி நல்லா ஸ்பான்ச்சியாக வரும். ஜவ்வரிசி சேர்க்கும் போது உளுந்தை வந்து குறைச்சிடலாம். அந்த உளுந்து வேலை ஜவ்வரிசி பண்ணிடும். வெந்தயம் எதுக்கு சேர்த்துருக்கேன்னா வெந்தயம் நல்லா நல்லா மணமாகவும் நல்லா சாஃப்டாகவும் வர்றதுக்காக வெந்தயம். நான் அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை தூர ஊற்ற மாட்டேன். இந்த தண்ணி நான் செடிக்கு ஊற்றுவேன், தலைக்கு குளிக்கும் போது, தலை கழுவும் போது இந்த தண்ணி ஊற்றி கழுவுவேன், மூஞ்சி கழுவுவேன். நம்ம தலைக்கு சேர்த்து ஷாம்பு பண்ணும் போது தலையில் பொடுகு வந்து சேராது. முடி வந்து நீங்கள் கண்டிஷ்னர் பண்ண மாதிரி சாஃப்டாக இருக்கும். செடிக்கு ஊற்றுனா பூக்கிற பூவெல்லாம் நல்லா பெருசு பெருசாக நிறைய பூ வரும். அதனால் எப்போவுமே தண்ணியை தூர ஊற்ற மாட்டேன். அரிசியுமே நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். நம்ம வீட்டில் கறி குழம்பு எதுவும் வைக்கல. நேற்று வச்ச சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருக்குது, நேற்று வச்ச பெப்பர் சிக்கன் இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி சமாளிக்கணும். சப்பாத்தியும் பண்ணியாச்சு. இந்த கீ நேற்று வீட்டில் பண்ண பார்த்தீங்களா, குளிருக்கு அதுக்கு நல்லா உறைஞ்சி போச்சு. மாதுளப்பழம் பத்து நாளாக கிடக்கு, உரிக்க சோம்பேறி பட்டு சாப்பிட மாட்டேக்காரு. உரிச்சு கொண்டு கொடுத்தா சாப்பிட்டு வர உரிச்சு எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி, சிக்கன் கிரேவி, எனக்கு கொஞ்சோண்டி சோறு தாளிக்க போகிறேன். வடித்த சாப்பாடு, எனக்கு குழம்பு ஒன்றும் இல்லை. நாங்கள் நம்ம கிச்சன் வேலை முடிஞ்சு போச்சு. அது ஒரு இடத்துலையாவது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் இப்போ புறப்பட்டாச்சு வேலைக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோ நான் இப்போ வேலைக்கு புறப்பட்டாச்சு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.